வணக்கம் நண்பர்களே, இந்த பதிலை பார்க்க போகிறது மேசம் ராசி அன்பர்களுக்கு 2024 திருமணம் செய்வதற்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய குருபலம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குருபலம் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. குருபலம் வந்துட்டாலே கல்யாணங்கிறது கிடையாது. ஏன்னா இப்போ மே மாதம் வரக்கூடிய குரு பெயர்ச்சியிலேருந்து மேச ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குருபலம் அப்படிங்கிறது வருது. ஸோ குருபலம் வந்துருச்சு, அப்போ கண்டிப்பாக கல்யாணம் நடந்துரும்னு சொல்லிட்டு நம்பாதீங்க. அப்போ எதுக்கு சார் குருபலம் பார்க்கணும்னா, உங்கள் ஜாதகத்தில் திருமணம் செய்வதற்குரிய ஒரு காலகட்டம் இருக்குது. அப்போ குருபலம் வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக செக் பண்ணுவாங்கன்னா, அந்த திருமண காலகட்டத்தில் திருமணத்தை கொஞ்சம் சிரமம் இல்லாமல் அல்லது சிரமம் குறைவான வகையில் திருமணம் பண்ணுறதுக்காக மட்டும்தான் குருபலம். இப்போ ஜாதகத்தில் திருமண காலகட்டங்கிறது இருக்குது, ஆனால் உங்களுக்கு குருபலம் இல்லைன்னு வைங்களேன், கொஞ்சம் கஷ்டப்பட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். ஈஸியாக பண்ண வேண்டிய விஷயத்தை கூட கொஞ்சம் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு நீங்கள் மூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி, இப்போ உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குருபலங்கிறது மே மாதம் வரக்கூடிய குரு பெயர்ச்சியிலேருந்து வருது, நம்பர் 1. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் அதுக்கான காலகட்டம் இருக்கான்னு பாருங்கள் கல்யாணத்துக்கு. ஸோ அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது கல்யாணத்தை செஞ்சு வச்சிரும். இன்கேஸ் ஜாதகத்தில் கல்யாண காலகட்டம் அப்படிங்கிறது இல்லை, which means உங்களுக்கு குருபலம் வந்துருச்சு, அதனால் கண்டிப்பாக கல்யாணம் நடந்துரும் சொல்லிட்டு நம்பாதீங்க. ஸோ உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குற மாதிரி லக்னத்துக்கும் பார்க்கலாம். பெண்களுடைய ஜாதகமாக கூடிய பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கும் பார்க்கலாம். ஆண்களுடைய ஜாதகமாக கூடிய பட்சத்தில் சுக்கிரனுக்கும் பார்க்கலாம். ஸோ மேசராசி அன்பர்களுக்கு குருபலம் 2024 வருது.